Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் பத்தொன்பது. கேள்வி எண் ஒன்று. இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு யாருக்கு முதல் முதல் தரிசனமானார்? Option A Salome, option B Magdalena மரியாள், ஆப்ஷன் சி யோவான், ஆப்ஷன் டி யோவன்னாள். சரியான விடை ஆப்ஷன் பி மகதலேனா மரியாள். வசன இருப்பிடம் மார்க்கு பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. இயேசுவின் சரீரத்தை பிலாத்திடம் கேட்டு வாங்கியது யார்? ஆப்ஷன் ஏ யோசேப்பு, ஆப்ஷன் பி மரியாள், ஆப்ஷன் சி யாக்கோபு, ஆப்ஷன் டி யோவான். சரியான விடை ஆப்ஷன் ஏ யோசேப்பு. வசன இருப்பிடம் மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம். கனம் பொருந்திய ஆலோசனைக்காரனும் அரிமத்தியா ஊரானும் தேவனுடைய ராஜ்யம் வர காத்திருந்தவனுமாகிய யோசேப்பு என்பவன் வந்து பிலாத்துவினிடத்தில் துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தை கேட்டான். கேள்வி எண் மூன்று. இயேசுவின் கல்லறையின் வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளியது யார்? ஆப்ஷன் ஏ காவலாளர், ஆப்ஷன் பி இயேசு, ஆப்ஷன் சி தேவதூதன், ஆப்ஷன் டி பேதுரு. சரியான விடை ஆப்ஷன் சி தேவதூதன். வசன இருப்பிடம் மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்திறங்கி வந்து வாசலிலிருந்த கல்லை புரட்டி தள்ளி அதின்மேல் உட்கார்ந்தான். கேள்வி எண் நான்கு. இயேசுவின் கல்லறையை குனிந்து பார்த்து ஆச்சரியப்பட்டவன் யார்? ஆப்ஷன் ஏ யோவான், ஆப்ஷன் பி யாக்கோபு, ஆப்ஷன் சி யோசேப்பு, ஆப்ஷன் டி பேதுரு. சரியான விடை ஆப்ஷன் டி பேதுரு. வசன இருப்பிடம் லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். பேதுருவோ எழுந்திருந்து கல்லறையினிடத்திற்கு ஓடி அதற்குள்ளே குனிந்து பார்க்கையில் சீலைகளை தனிப்பட வைத்திருக்க கண்டு சம்பவித்ததை குறித்து தன்னில் ஆச்சரியப்பட்டு கொண்டு போனான்.
கேள்வி எண் ஐந்து. இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு சீஷர்களுக்கு திபேரியா கடற்கரையில் தம்மை வெளிப்படுத்தியது எத்தனாவது தரிசனம்? ஆப்ஷன் ஏ முதலாவது, ஆப்ஷன் பி இரண்டாவது, ஆப்ஷன் சி மூன்றாவது, ஆப்ஷன் டி நான்காவது. சரியான விடை ஆப்ஷன் சி மூன்றாவது. வசன இருப்பிடம் யோவான் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முதலாம் மற்றும் பதினான்காம் வசனம். இவைகளுக்கு பின்பு இயேசு திபேரியா கடற்கரையிலே மறுபடியும் சீஷருக்கு தம்மை வெளிப்படுத்தினார். இயேசு மரித்தோரிலிருந்தெழுந்த பின்பு தம்முடைய சீஷருக்கு அருளின தரிசனங்களில் இது மூன்றாவது தரிசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நீங்கள் போடுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.